முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நான்காண்டு கால மகத்தான சாதனைகளை விளக்கி தமிழகம் முழுவதும் பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், பிரசுர விநியோகங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லட்சக்கணக்கான மக்கள் இந்நிகழ்ச்சிகளில் பங்கேற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் பேராதரவை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். திருச்சி புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் தாத்தையங்கார்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு பேசினார். தமிழகத்தில் தொழில் வளர்ச்சியை மென்மேலும் பெருக்கவும், உள்நாட்டு வெளிநாட்டு முதலீடுகளை பெருமளவில் ஈர்க்கவும் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா சென்னையில் நடத்திய உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு மகத்தான வெற்றி பெற்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது கோடி ரூபாய் முதலீடுகள் பெறப்பட்டு வரலாற்று சாதனை நிகழ்த்தப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு டி பி பூனாட்சி, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் சார்பில் திண்டிவனம் காந்தி சிலை பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கழக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றது. அம்பத்தூர் பகுதி கழகம் சார்பில் மேனாம்பேடு பகுதியில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட கழகம் சார்பில் செங்கல்பட்டில் கழக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர்.